அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூல். வாசிப்பது செல்லம்மாள். கதையின் அத்தியாயம் நகரங்களின் உரையாடல், பகுதி மூன்று. பாண்டு நகரங்களின் தீவிரம் தாங்காதவன். அவன் வெளிறியவன். பாண்டு நகரை விட்டு நீங்கி வனம் செல்ல தலைப்பட்டதும் திருதராஷ்டிரன் தீராத மதுவை கொண்டாட்டத்தில் குடித்தான். இந்நகரம் இனி தன் விரல் மோதிரம் போல சுற்றி கொண்டிருக்கும். அதன் ஓசை வசீகரம் யாவும் தனக்குரியது என அவன் சந்தோஷித்தான். திருதராஷ்டிரனுக்கு இன்று வரை அஸ்தினாபுரம் ஓசையின் நகரமாகவே இருக்கிறது. அந்த ஓசையை அவன் ஒரு இசை கோர்வை போலவே அறிந்திருக்கிறான். அந்த இசையின் மீது தொடர்பும் விலகலும் அவனுக்கு ஒரே நேரத்தில் நடந்தேறியது. தனது முடிவற்ற கனவின் பகுதியாகவே இந்த நகரத்தை ருசித்து கொண்டு இருக்கிறான். அவன் விரல்களைப் போல அது எப்போதும் நெருங்கியும் விலகியும் அலைவு கொள்கிறது. அஸ்தினாபுரம் எனும் நகரின் விதியை பெண்கள்தான் தீர்மானிக்கிறார்கள் என்பதில் திருதராஷ்டிரனுக்கு ஐயமே இல்லை. ஸ்திரீயின் வசீகரமும் வன்மமும் நகரெங்கும் படர்ந்துள்ளது. ஒரு மேகம் போல நிகழ்வுகள் நகரின் மீது சுற்றி செல்கின்றன. ஒரு பெண் காற்றேறி அலையும் சிறகைப் போல எங்கிருந்தோ அலையாடி வரத் துவங்குகிறாள். அவள் இந்நகரினை தனது உக்கிரத்தால் அலைக்கழிக்க வருகிறாள். அஸ்தினாபுரம் எனும் இந்நகரம் ஒரு நதியின் காதலை அனுமதித்தது. அந்த பெண் அதிரூபவதியாக இருந்தாள். அப்போது சந்தனுராஜனின் மாளிகையில் இருந்து வந்த சூதர்கள் கர்ப்பஸ்திரீ கேட்க கதைகளாக இந்த நகரின் கதையினைத்தான் சொல்லினர். ஒரு கதை சொல்லியின் உதடு வழியே முன் மறைந்த மனிதர்கள் மறுபடியும் பிறந்து அலைவு கொண்டனர். கங்கை எனும் ரூபவதி சந்தனுராஜனின் மூடுதிரை கொண்ட அறையொன்றிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாள். பிறக்காத சிசுவின் செவியும் திறந்தே இருக்கிறது. பாடுகிறார்கள். முடிவற்ற சந்தோஷத்தின் விதைகளை தூவியபடி சூதர்கள் பாட்டு பிறக்கிறது. அவள் பிரசவித்த சில நிமிடங்களில் அறை செல்லும் தாதி அந்த குழந்தையின் விரல்களில் படர்ந்த செந்நிறம் கலையாமல் இருப்பதை பற்றி சந்தோஷிக்கும் முன்பாக அவள் ஆற்றில் குழந்தையை விட்டு விடுகிறாள். நதி யாவையும் வாங்கிக் கொள்கிறது. அஸ்தினாபுரம் என்ற நகரம் முகம் திரும்பி அழுகிறது. இப்போதும் முதல் அழுகையிடாத சிசுவை ஏந்திய நதியை பார்த்து. துயரத்தின் காற்று சுற்றிய நகரினை அவள் தன் செயல்களால் துண்டாடினாள். பின் தகப்பனுக்கும் மகனுக்கும் ஊடே கண்ணில் பட்டவளாக இருந்த மச்ச ஸ்திரீயால் நகரம் துண்டாடப்பட்டது. காந்தாரி என்ற காந்தார தேச இளம் பெண் நகரம் நோக்கி வரும்போதே உணர்ந்து கொண்டு விட்டாள். இந்த நகரம் ஒரு கருப்பு நகரமென அவளது சகோதரன் அவளை தொலைவு நோக்கி காட்டினான். அதோ அஸ்தினாபுரத்தினின் மாலை சரிந்து கொண்டிருக்கிறது என. அவள் தனது ஊரை விடவும் இங்கே மனிதர்கள் வேகமும் ஆக்ரோஷமும் அதிகம் கொண்டிருப்பதாகவே கண்டாள்.
தனது கணவன் சதா நேரமும் தன் சகியைப் போல இந்த நகரைப் பற்றியே கனவு கண்டு கொண்டிருந்தான். அஸ்தினாபுரம் எதை புலம்பி அலைகிறது? நகரங்களின் தனிமை மிகவும் அலாதியானது. எந்த நகரமும் தன்னைப் போல இன்னொரு நகரம் இருப்பதை அனுமதிப்பதே இல்லை. அது தன் வடிவத்தை மிக ரகசியமாக கொண்டிருக்கிறது. அதன் சூட்சுமத்தை புரிந்து கொள்ளவோ அதன் வடிவத்தை பிரதியெடுத்துக் கொள்வதையோ அது அனுமதிப்பதே இல்லை. காலத்தின் மழை நகரத்தின் மீது எப்போதும் பெய்து கொண்டே இருக்கிறது. இடைவிடாத இந்த மழையால் கட்டடங்களும் மனிதர்களும் விருட்சங்களும் கூட மாறுதல் கொள்கின்றன. அவை பரஸ்பரம் ஒன்றையொன்று வேறுபடுத்திக் கொள்கின்றன, வளர்கின்றன, வீழ்ச்சியுறுகின்றன. என்றாலும் நகரின் மீது பெய்யும் இந்த அரூப மழை நிற்பதே இல்லை. இதன் மிருதுவும் ரகசியமும் கண்டும் கேட்டும் அறிந்தபடி அதன் ஈரத்திற்குள்ளாகவே உழல்கிறார்கள் யாவரும். நகரினின்று துண்டிக்கப்பட்ட யாவும் நகரின் ஏதோ ஒரு அடுக்கில் சென்று மறைந்து விடுகின்றன. புதையுண்ட அசையும் உருவங்களும் உடல்களுமாக நகரம் தன் படிவ அடுக்குகளை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. நகரங்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்வதுதான் என்ன? அதன் பீடித்த தனிமையை அது எப்படித்தான் கழிக்கிறது? நான் சுற்றியலைந்த வீதிகளின் வழியே இதற்கான பதிலை கண்டு அடைந்தேன். அது புலம்பும் குடிகாரர்கள் வார்த்தைகளில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. போதையும் கொஞ்சம் புலன்மயக்கம் கொண்டவர்களுக்கும் இந்த நகரம் தண்ணீரின் படுகையைப் போல சுகமாக இருக்கிறது. நகரம் நோக்கி வரும் கணிகைகளும் இசைவாணர்களும் பசித்த அந்தணர்களும் சூதாடிகளும் சமையற்காரர்களும் நகரின் ஏதோ வீதிகளில் சென்று பதுங்கிக் கொள்கின்றனர். வணிக வீதிகளில் எப்போதும் பணத்தின் சப்தமும் இடைவிடாத பேச்சும் நிரம்புகின்றன. முத்துக்களை கொண்டு வந்து வெண்கலயங்களில் உருட்டுகிறார்கள். ஒரு சூதனின் பாட்டு பிறக்கிறது. அது காணாத மனிதனின் கதையை பாடுகிறது. வன்குற்றத்திற்காக பிடிக்கப்பட்டு மரணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள்தான் முத்துக்குளிப்பதற்காக அழைத்து போகப்படுகிறார்கள். அதோ அவர்களின் நெடிய உருவமும் கைப்பேறிய கண்களும் எப்போதோ மரணம் அறிந்துவிட்ட அவர்களும் விலங்கிடப்பட்டு கடலில் அலையாட செல்கிறார்கள். ஒரு மூர்க்க விலங்கைப் போல அவர்கள் படகில் காத்திருக்கிறார்கள். கடலின் இருண்ட அலைகளின் ஊடே அவர்கள் மூழ்குகிறார்கள். காதோரம் கடந்து செல்லும் மீன்களைத் தாண்டி சிப்பிகளின் படுகைகளை நோக்கி போகிறார்கள். அவர்களின் சுவாசப்பை ஒரு நூறு கிளையுள்ள விருட்சமென விரிகிறது. முத்துள்ள சிப்பிகளோடு அவர்கள் படகிற்கு திரும்ப வரும்போது குற்றவாளியின் உதட்டில் பூக்கிறது சிரிப்பு. குற்றத்தின் எந்த சுவடுமற்று திறக்கப்படும் சிப்பியின் உள்ளிருந்து வெண்ணிறம் ரீங்காரமிட சுழல்கிறது முத்து. வணிக வீதியில் அலைபடும் முத்து அடையாளமற்றுப் போன குற்றவாளியின் உருவத்தை நினைவுபடுத்தவில்லையா?
அவன் சாவின் முன் அமர்ந்து கொண்டு வந்த அற்புதப் பரிசு எனத் தெரியவில்லையா?
என.
பாடி அலைகிறான். வணிக வீதிகள் இந்தப் பாடல்களில் செவி சாய்ப்பதில்லை. அவை பொற்காசுகளின் ஓசைக்கு மட்டுமே செவி திறக்கக் கூடியவை. வணிக வீதிகளில் தண்ணீர் சுமப்பவர்களும் கழுதையோட்டிகளும் பணிப்பெண்களும் இந்தக் கதையைக் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாரோ ஒரு பெண் குற்றவாளியின் விரல் தடவிய முத்தை தான் நேசிப்பதாக தனக்குத்தானே புலம்பிப் போகிறாள். இத்துடன் இப்பகுதி நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.